சென்னை அண்ணா பல்கலைக்கழக பாலியல் சம்பவம் குறித்து மிகவும் உணர்ச்சி பூர்வமாக பேசி கோயம்புத்தூரில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, கட்சி தலைவராக தொண்டராக நான் ஒரு சபதம் எடுத்துள்ளேன். எத்தனை ஆர்ப்பாட்டம் நடத்துவது? சென்னையில் ஆர்ப்பாட்டம் நடத்த போனால் முன்னாள் கவர்னரை பிடித்து வைத்துள்ளனர். நாயை பிடிப்பது போல் பிடித்து வைத்துள்ளனர். எங்கள் வீட்டிற்கு தண்ணீர் வரவில்லை என ஆர்ப்பாட்டம் செய்கிறோமா? இனிமேல் ஆர்ப்பாட்டம் வேலையெல்லாம் இல்லை. ஒவ்வொரு வீட்டுக்கு வீடு முன்பு போராட்டம் நடக்கும். வீட்டுக்கு வெளியே வந்து பாஜக தொண்டன் போராட்டம் நடத்துவான். எனக்கு நானே சாட்டையடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை நாளை நடத்தப் போகிறேன். நாளை காலை 10 மணிக்கு 6 முறை சாட்டையால் அடித்துக் கொள்ளப் போகிறேன். திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை செருப்பு போட மாட்டேன் என சபதம் எடுத்துள்ளார்.
இந்த அண்ணாமலை நாளைக்கு என்ன செய்ய போறேன்னு சொல்ற கேட்டுக்கோ. எல்லா பலத்தையும் பயன்படுத்திட்டோம், பேசிட்டோம். என்ன உங்க கையில ஊடக பலம் இருக்கு, உங்க கையில சினிமா துறை இருக்கு. ஒரு படத்தை எடுத்து வடக்கு தெற்கு நீ பிரிச்சா வேலை முடிஞ்சு போச்சு உனக்கு. உன் கையில எல்லா விருது கொடுக்கறதுக்கு பேசுறதுக்கு ஆளுங்க இருக்கிறாங்க. சமூக நீதினு பேசுறதுக்கு 10 பேர் இருக்கா. பாரதிய ஜனதா கட்சினா சமூக நீதி இல்லைன்னு பேசுறதுக்கு 50 பேர் இருக்கா. அதனால் நாளை எனக்கு நானே சாட்டை அடி கொடுக்கக்கூடிய நிகழ்வை காலை 10 மணி என்னுடைய வீட்டுக்கு வெளியே நான் நடத்தப்போறேன். நான் எனக்கு முருகபெருமானுக்கு சூர சம்ஹார பெருமான் இந்த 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 தீவிரம்லாம் அழிக்கணும். நாளை காலை 10 மணிக்கு மாநில தலைவராக என்னுடைய இல்லத்திற்கு வெளியே நான் நின்று சாட்டையால் என்னை 6 முறை நான் அடித்துக் கொள்ளப் போகின்றேன். சாட்டை என்னை அடிச்சுக்க போறேன். நாளையிலிருந்து திமுக என்கின்ற கட்சி தமிழகத்தில் ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை நான் செருப்பு போட மாட்டேன், செருப்பு போட மாட்டேன். அந்த அரசியலை நானும் 3 வருஷம் பண்ணி பண்ணி பார்த்துட்டேன். அதுல ஒரு முடிவு வரணும். இன்னைக்கு முடிவு வந்தே ஆகும். சும்மா இத்தனை நாளைக்கு எத்தனையாக்க நானும் வண்டி ஓட்டுறது, வந்தது வேறு, செய்வது வேறு, நடந்து கொண்டிருப்பது வேறு. நாளையிலிருந்து திமுக ஆட்சியிலிருந்து அகற்றப்படும் வரை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்சு என் செருப்பை கழட்டுன்னா நீ ஆட்சியிலிருந்து இறங்குற வரைக்கும் நான் செருப்பு போட மாட்டேன். பார்த்தலாம்.
பாலியல் வன்முறைக்குள்ளான மாணவியின் அடையாளத்தை வெளியிட்ட அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழக போலீஸ் டிஜிபிக்கு தேசிய மகளிர் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. சென்னை அண்ணா பல்கலையில் மாணவி பாலியல் வன்கொடுமைக்குள்ளான விவகாரத்தில் முதல் தகவல் அறிக்கையை வெளியில் கசிய விட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என சென்னை போலீஸ் கமிஷனர் அருண் கூறியுள்ளார். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைதான ஞானசேகரன் திமுகவின் அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது. அவர் திமுகவின் நிர்வாகி என பரப்பப்படும் தகவல்கள் முற்றிலும் தவறானது என சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். சென்னையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அளித்த பேட்டியில் கூறியதாவது: மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் கைதான ஞானசேகரன் திமுக பிரமுகர் தான் என்பதற்கு ஆதாரம் உள்ளது. திமுக சார்பில் நடந்த கூட்டங்களில் ஞானசேகரன் பெயர் இடம்பெற்றுள்ளது. அவர் மீது 13க்கும் மேற்பட்ட வழக்குகள் உள்ளன. அவரை முன்பே குண்டாசில் அடைத்திருந்தால் சம்பவம் நடந்திருக்குமா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
தெற்கு ஆந்திர வட தமிழக கடலோர பகுதியில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வலுவிழந்தது. தமிழகத்தில் டிசம்பர் 31ஆம் தேதி வரை மிதமான மழை நீடிக்கும் என சென்னை வானிலை மையம் தெரிவித்துள்ளது. முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் வயது மூப்பு மற்றும் உடல்நலக் குறைவால் நேற்று இரவு காலமானார். அவருக்கு வயது 92. தமிழக முதலமைச்சர், பிரதமர் உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் மற்றும் பொதுமக்கள் அவருக்கு மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து அஞ்சலி செலுத்தினர். பொய்கள் மற்றும் வெறுப்புணர்வை பரப்புவதில் தற்போதைய பாஜக அரசின் போக்கிற்கு பதிலடியாக புதிய சத்தியாகிரக போராட்டம் தேவை என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் வலியுறுத்தியுள்ளார். இளைஞர்களுக்கு அதிகாரம் அளிப்பதே அரசின் முதன்மையான பணி என டில்லியில் நடந்த நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி பேசினார். டில்லியில் 2024ஆம் ஆண்டுக்கான ராஷ்டிரிய பால் புரஸ்கார் விருது பெற்றவர்களை பிரதமர் மோடி சந்தித்து கலந்துரையாடிய போது பிரதமர் இதை தெரிவித்தார். அயோத்தி ராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை முதல் ஆண்டு விழா வரும் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் தேதி கோலாகலமாக கொண்டாடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சிரியாவில் நடந்த துப்பாக்கி சண்டையில் முன்னாள் அதிபர் ஆசாதுக்கு ஆதரவான வீரர்கள் தாக்கியதில் தற்போது ஆட்சியை கைப்பற்றியுள்ள கிளர்ச்சி படை வீரர்கள் 14 பேர் உயிரிழந்தனர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான போட்டியில் இளம் வீரருடன் மோதலில் ஈடுபட்ட இந்திய வீரர் கோலி மீது நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை வலுத்து வருகிறது. முன்னதாக பாக்ஸிங் டே டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் போது ஆஸ்திரேலிய இளம் வீரர் சாம் கான்ஸ்டன்டாவுடன் மோதலில் ஈடுபட்ட இந்திய வீரர் விராட் கோலிக்கு 20% அபராதம் விதிக்கப்பட்டது.